ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, என்னுடைய வாழ்க்கையில் என்னப்பா நடக்கின்றது? இன்று சந்தோஷத்தை கொடுக்கிறீர்கள், நாளையே கஷ்டத்தை தருகிறீர்கள், அழ வைக்கிறீர்கள். இந்த வாழ்க்கையே எனக்கு பிடிக்கவில்லை, எதற்காக இவ்வளவு கஷ்டமான வாழ்க்கையை எனக்கு தந்துள்ளீர்கள் என்று குழம்பிக் கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் எப்பொழுதும் நான் இருக்கின்றேன் என்பதை நினைவில் வைத்துக்கொள். வாழ்க்கையில் கஷ்டம் வருவது சாதாரண விஷயம்தான், அது அனைவருக்கும் வரத்தான் செய்கின்றது. இன்று உன்னுடைய கஷ்டம் உனக்கு மிக பெரியதாக தோன்றலாம். மற்றவர்களின் கஷ்டங்களை கேட்டால் நம்முடைய கஷ்டம் எவ்வளவோ பரவாயில்லை என்ற மனமும் உன்னில் எழலாம். எனவே இங்கு யாருக்கும் கஷ்டம் இல்லாமல் இல்லை. கடவுள் உன்னை கஷ்டப்படுத்துகிறார் என்றால் உன்னை சந்தோஷப்படுத்துவதற்கு தயார்படுத்திக் கொண்டிருக்கிறார் என்றுதான் அர்த்தம். இன்று நீ கஷ்டங்களை அனுபவிக்கின்றாய், நாளையே இவை அனைத்தும் மறைந்து போகும் அளவிற்கு மிக பெரிய சந்தோஷத்தை அனுபவிக்கப் போகின்றாய். கஷ்டம் எப்பொழுதும் வாழ்க்கை முழுவதும் நிறைந்து இருக்காது. இதற்கெல்லாம் ஒரு முடிவே இல்லையாப்பா என்றுதானே கேட்கின்றாய். என் தங்கமே, அனைத்திற்கும் முடிவு இருக்கின்றது. தொடக்கம் என்று இருந்தால் முடிவு நிச்சயமாக இருக்கும். உன்னுடைய மனதை முதலில் அமைதிப்படுத்திக்கொள், முதலில் தெளிவுபடுத்திக்கொள். உன்னுடைய தேவையற்ற சிந்தனைகளால் தான் உன்னுடைய கஷ்டத்தை அதிகரிக்க செய்கின்றாய். ஒரு விஷயம் நடந்து முடிந்தால் அதை அப்படியே விட்டுவிடு. அதை மறக்க முடியாமல் மீண்டும் அந்த விஷயத்தை நினைத்து உன்னை நீயே கஷ்டப்படுத்திக் கொள்கின்றாய். இந்த எண்ணங்களை முதலில் விட்டுவிடு தங்கமே. வாழ்க்கையில் நீ படும் வேதனைகளை நான் எப்படி பார்க்காமல் இருப்பேன்? உன் மனம் படும் பாடு, மற்றவர்களுக்காக யோசிக்கின்ற மனம், உதவி என்று ஒருவர் சொல்வதற்கு முன்னால் அவர்களுக்கு ஓடி சென்று உதவி செய்கின்றாய். அதே சமயம் மற்றவர்கள் முன் அவர்களுக்காக அவமானமும் படுகின்றாய். ஏன் இப்படி உதவி என்று உன்னிடம் வந்தால் முடிந்த வரைக்கும் அவர்களுக்கு உதவி செய் தங்கமே. முடியவில்லை என்றால் ஒரு நல்ல வார்த்தை கூறிவிடும். உன்னை தாண்டி நீ யாருக்கும் உதவி செய்ய வேண்டாம். என்னுடைய கண்களை நன்றாக உற்றுப்பார். உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயம் ஒரு மாற்றம் நடக்கப் போகின்றது. நீ கேட்டது உனக்கு கிடைக்கப் போகின்றது. நீ நினைத்தது உனக்கு நடக்கப் போகின்றது. இன்று முதல் நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடிகளும் உன் முயற்சியின் வெற்றி படிகளாக மாறும். உன்னுடைய தேடல் நேரம் முடிந்துவிட்டது தங்கமே. இனி உனக்கான வாய்ப்புகள் உன்னை தேடி வரப்போகின்றது.
எல்லாம் நன்மையாகவே கைகூடும். நான் உன்னை ஆசிர்வதிக்கின்றேன். உன்னுடைய வளர்ச்சியை அதிகப்படுத்துவேன். நீ மென்மேலும் சிறந்து விளங்கிட நிச்சயமாக நான் வழிவகுப்பேன். உன்னை பன்மடங்கு பெருக செய்வேன். உன்னை சூழ்ச்சியால் வீழ்த்தியவர்கள், துரோகம் செய்தவர்கள் முன் அவர்களே உன் வளர்ச்சியை கண்டு அதிசயிக்கும் வகையில் மேன்மைப்படுத்துவேன். அதற்கான தீவிர முயற்சியில் முழு வேகத்தோடும் ஈடுபாடோடும் உன்னை நீ தயார்படுத்திக்கொள் தங்கமே. நிச்சயம் உனக்கு வெற்றி கிடைக்கப் போகின்றது. உன்னுடைய சிரிப்பை பார்க்கவே உன் அப்பா நான் ஆவலோடு காத்து கொண்டிருக்கின்றேன். கூடிய விரைவில் நீ ஆனந்த கண்ணீருடன் எனக்கு நன்றி கூறப்போகின்றாய். நீ என்னிடம் எந்த விஷயத்தை திரும்ப திரும்ப கேட்டுக்கொண்டிருந்தாயோ அந்த விஷயத்தை நீ அடைய போகின்றாய். அதை உன் கைகளில் நான் ஒப்படைக்கப் போகின்றேன். அப்பொழுதுதான் நீ எனக்கு ஆனந்த கண்ணீருடன் என் அப்பா நான் கேட்டதையெல்லாம் கொடுத்து விட்டார் என்று கூறப் போகின்றாய். சந்தோஷமாக இரு தங்கமே. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.